தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
தமிழ்நாடு காவல்துறை ஆயுதப்படை டிஜிபியாக உள்ள மகேஷ்குமார் அகர்வால் மத்திய பணிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு எல்லை பாதுகாப்பு படை கூடுதல் இயக்குநர் பொறுப்பு அளிக்கப்பட்டுள்ளது. மகேஷ்குமார் அகர்வால் இந்த பதவியில் 4 ஆண்டுகள் வரை இருப்பார். பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த மகேஷ்குமார் அகர்வால் தமது 22 வயதில் IPS அதிகாரியாக பணியில் சேர்ந்தார். தேனி, தூத்துக்குடி மாவட்டங்களில் எஸ்பியாக பணிபுரிந்துள்ள அவர் சென்னையில் போலீஸ் கமிஷனர் உள்ளிட்ட பல பதவிகளில் பணியாற்றியுள்ளார். அவர் சிபிஐ அதிகாரியாக 10 ஆண்டுகள் பணியாற்றி மீண்டும் சென்னைக்கு திரும்பினார். சென்னை விமான நிலையத்தில் வெளிநாடுகளில் இருந்து தங்கம் கடத்தி வந்தவர்களை சோதனை இல்லாமல் வெளியே அனுப்பிய அதிகாரிகள் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். துபாய், சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளில் இருந்து 1.5 கோடி ரூபாய் மதிப்புடைய 2 கிலோ தங்கம், ஐபோன்களை கடத்தி வந்த 13 பேரை சென்னை விமான நிலையத்திற்கு வெளியே நின்றிருந்த சுங்க இலாக்கா நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகள் கையும் களவுமாக பிடித்தனர். அவர்களை சுங்க இலாக்கா அதிகாரிகள் சோதனை செய்யாமல் வெளியே அனுப்பியது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து கடத்தல்காரர்களுக்கு உதவிய 4 அதிகாரிகளை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளனர்.